வணக்க நண்பர்களே அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம் இன்று நாம் காண இருக்கும் திருத்தலம் சிதம்பரத்தில் அருகாமையில் இருக்கின்ற திருவெட்கலம் எனும் ஊரில் அருவாளிக்கும் பாசுபதேஸ்வரர் திருக்கோயில் சுவாமியை வணங்கி கொண்டு அம்பாளை தரிசனம் செய்து கொண்டு கோயில் சுற்றி பார்த்து கொண்டு தலா வரலாறு கேட்கலாம் வணக்கம் நண்பர்களே அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன் இன்னைக்கு நம்ம பார்க்க போற திருக்கோவில் அருள்மிகு பாசுபதேஸ்வரர் திருக்கோவில் திருவேட்கலம் அந்த கோவிலை பத்தி தான் பார்க்க போறோம் வாங்க பார்க்கலாம் மூலவர் பாசுபதேஸ்வரர் தாயார் சத்குணம்பால் நல்லநாயகி தலவிருச்சம் மூங்கில் தீர்த்தம் கிருபா தீர்த்தம் ஆகமம் காமியாகமம் புராணப்பெயர் திருவேட்கலம் திருநாவுக்கரசர் திருஞான சம்பந்தர் அருணகிரிநாதர் பாடியவர்கள் தேவாரம் பாடல் பெற்ற காவேரி வடக்கரை தலங்களில் இது இரண்டாவது தலமாகும் சித்திரை முதல் தேதி வைகாசி விசாகம் ஆனி திருமஞ்சனம் விநாயகர் சதுர்த்தி நவராத்திரி தீபாவளி மகா சிவராத்திரி பங்குனி உத்திரம் போன்ற தினங்களின் திருவிழாக்கள் நடைபெறுகின்றன தேவாரம் பாடல் பெற்ற சிவத்தலங்களில் முதலாவது சிதம்பரம் இரண்டாவது திருவேட்கலமாகும் இத்தல இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார் சிவனின் தேவாரம் பாடல் பெற்ற இரநூத்தி எழுவத்தி நாலு சிவாலயங்களில் இது இரண்டாவது தேவாரத் தலமாகும் சாஸ்திரத்தின்படி கோயில் எப்படி அமைக்க வேண்டும் என்று உள்ளதோ அதன்படி அமைக்கப்பட்ட கோயில் இதுவாகும் பல்லவ அரசர்களால் செங்கற்களால் கட்டப்பட்ட இக்கோயில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் காணாடு காத்தான் பெற்ற பெருமாள் செட்டியாரால் கருங்கற்களால் செப்பிடப்பட்டது தற்போது மூன்றடுக்கு ராஜகோபுரத்துடன் கிழக்கு பார்த்து அமைந்துள்ளது அம்பிகையின் சன்னதியில் நான்கு தூண்களிலும் அர்ஜுனன் தன் ஆயுதங்களை வைத்தல் ஒரு காலில் நின்று தவம் புரிதல் இறைவன் வேடம் வடிவம் எடுத்தல் சிவனும் அர்ஜுனனும் சண்டையிடுதல் போன்றவை சிற்பங்களாக செதுக்கப்பட்டுள்ளன கோயிலின் சுற்றுப்புறத்தில் நர்த்தன விநாயகர் தல விநாயகர் சித்தி விநாயகர் அனுகிரக தட்சணாமூர்த்தி சூரியன் சந்திரன் ஆகியோர் உள்ளனர் தட்சணாமூர்த்தியின் காலடியில் உள்ள முயலகன் இடப்பக்கம் தலை வைத்துள்ளார் சூரியனும் சந்திரனும் அருகருகே இருப்பதால் சூரிய சந்திர கிரகணங்களின் போது இங்கு வழிபாடு செய்வது சிறப்பு பேச்சில் குறைபாடு உள்ளவர்கள் இங்குள்ள இறைவனை வழிபாடு செய்து இங்கு பிரசாதமாக தரப்படும் மண் உருண்டையை சாப்பிட்டால் விரைவில் பேச்சு வரும் திருமணத்தடை உள்ளவர்கள் வழிபாடு செய்து பலனடைவீர்கள் சிதம்பரத்தை அடுத்த திருவேட்கரம் இரண்டாயிரம் ஆண்டு பழமையான இங்குதான் அர்ஜுனுக்கு இறைவன் பாசுபதம் வழங்கினார் அம்மன் நல்லநாயகி நான்கு திருக்கரங்களுடனும் அருள்பாலிக்கிறார் முன் இரண்டு கைகளில் ஒரு கையில் தாமரையும் ஒரு கையில் நீலோத்பவ மலருடன் அருள்பாலிக்கிறார் இவளுக்கு எதிரிலும் நந்தி உள்ளது ஒருமுறை சம்மந்தர் சிதம்பரம் நடராஜரை தரிசிக்க வருகிறார் அப்போது அவர் திருவேட்கலத்தில் தங்கி சிதம்பரம் நடராஜரை தரிசித்துள்ளார் திருவேட்கலம் பற்றி சம்பந்தர் பாடும்போது வேட்கல நன்னகர் என்று குறிப்பிட்டுள்ளார் அத்துடன் சிறப்புடன் வாழ வாழ்வில் ஒரு முறையாவது திருவேட்கலம் போ என்றும் அம்பிகையை பெண்ணில் நல்லாள் என்றும் குறிப்பிடுகிறார் அருணகிரிநாதர் இத்தல முருகனை திருப்புகள் பாடியுள்ளார் பாரதப் போரில் வெற்றி பெறுவதற்காக அர்ஜுனன் பாசுபதம் பெற விரும்புகிறான் அப்போது கிருஷ்ணன் நீ அனைத்து அஸ்திரங்களையும் உனது மானசீக தந்தையான இந்திரனிடமிருந்து பெற்றாய் ஆனால் பாசுபத அஸ்திரத்தை மட்டும் நீ சிவனிடமிருந்து தான் பெற வேண்டும் அதற்கு இந்திரனின் அனுமதி பெற வேண்டும் என்றார் இதற்காக அர்ஜுனன் மூங்கில் காடாக இருந்த இத்தலத்தில் தவம் செய்தான் அர்ஜுனனின் தவம் கலைக்க துரியோதனன் முகாசுரனை பன்றி வடிவில் அனுப்பினான் உடனே சிவன் பார்வதியுடன் வேடம் முறிவில் வந்து பன்றியை கொன்றனர் நான்கு வேதங்களும் நாய்களாக மாறி இறைவன் பின்னே வந்தன அதே பன்றியின் மீது அர்ஜுனனும் அம்பு எய்தான் பன்றியை யார் கொன்றார்கள் என்பது குறித்து சிவனுக்கும் அர்ஜுனனுக்கும் சொற்போரும் விற்போரும் நடந்தது போரில் அர்ஜுனனின் வில் முறிந்தது கோபமடைந்த அர்ஜுனன் முறிந்த வில்லால் வேடனை அடித்தான் அந்த அடி மூலகில் உள்ள அனைத்து உயிர்களின் மீது விழுந்தது வேடுவன பெண்ணாக வந்த பார்வதி கோபமடைந்தாள் சிவன் பார்வதியிடம் உமையவளே நீ லோகமாதா நீ கோபப்பட்டால் இவ்வுலகம் தாங்காது என சமாதானப்படுத்தி சர்க்குணா நல்ல நாயகி தள்ளினில் என்கிறார் சிவன் தன் திருவடியால் அர்ஜுனனை தூக்கி எறிகிறான் சிவனின் பாத தீட்சை பெற்று அன்னையின் கருணையால் இத்தல கிருபாச்ச தீர்த்தத்தில் விழுகிறான் சிவன் பார்வதியுடன் காட்சி கொடுத்து பாசுபதிரத்தை தந்தொறினார் அர்ஜுனனின் வில்லால் அடித்த தடத்தை இன்றும் லிங்கத்தின் மீது காணலாம் நடராஜர் இங்கு மகுடமணிந்து காட்சி தருகிறார் நடராஜர் முருகனாகவும் முருகன் நடராஜராகவும் இத்தலத்தில் தோன்றியுள்ளார்கள் கிராதமூர்த்தியாக பார்வதி தேவியுடன் பாசுவஸ்திரம் கையில் ஏந்திய இறைவனின் உற்சவ விக்ரமும் அர்ஜுனனின் ஒரு உற்சவ விக்கிரமும் இவ்வாலயத்தில் உள்ளன கோயிலின் எதிரில் நாகலிங்க மரம் உள்ளன முருகன் மீது இரண்டு பாடல்கள் உள்ளன இத்தலத்தில் முருகப்பெருமான் பன்னிரு திருக்கரங்களுடன் தனது தேவியர் இருவருடன் மயில் மீது கிழக்கு நோக்கி எழுந்தரில் உள்ளார் திருவாசியுடன் ஒரே கல்லில் அமைந்த திருவுருவம் வீடியோ பொறுமையா பார்த்ததுக்கு மிக்க மிக நன்றி வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த திருத்தலம் பார்க்கட்டும் மிக மிக ஒரு அற்புதமான ஒரு திருத்தலம் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம் வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்